என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உங்கள் இயேசு, உங்கள் துயரங்களிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும், நீ எவ்வளவு தனிமையில் இருந்தாலும், உன் மூச்சின் ஒலியிலும் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உலகம் உன்னை மறந்துவிட்டதாக நினைத்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உன் கண்களில் வரும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் எண்ணுகிறேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு அச்சத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். என் கரங்கள் எப்போதும் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். நம்பிக்கை இழக்காதே, என் ஒளி உன்னை வழிநடத்தும். என் மகனே, என் மகளே, நீ வறுமையிலும் நடக்கும்போது கூட நான் உனக்கு இரட்சிப்பு என்று வழிகாட்டுகிறேன். உன் பசியிலும் உன் தாகத்திலும் என் வாக்குத்தத்தம் உன்னிடம் நெருங்கும். வானத்துப் பறவைகள் விதைக்காமல் உண்ணுகிறதைப் பாரு, களத்தில் மலர்கள் உழைக்காமல் மலர்வதைப் பாரு. அவற்றை பாதுகாக்கும் என் தந்தை உன்னை இன்னும் அதிகமாக பாதுகாக்காதா? எனவே கவலைப்படாதே. நீ இன்றைய நாளை மட்டுமே பார்க்கிறாய். ஆனால் நான் உன் நாளையையும் உன் எதிர்காலத்தையும் ஏற்கெனவே அறிந்திருக்கிறேன். நீ யாரும் என்னை நேசிக்கவில்லை என்று அழுகிறாய். ஆனால் உனக்காகத் தன் உயிரையே கொடுத்த நேசம் உன் இருதயத்தில் இன்னும் பசுமையோடு நிறைந்திருக்கிறது. அந்த நேசம்தான் நான். என் சிலுவை உன்னுக்காகவே. என் இரத்தம் உன் பாவங்களைச் சுத்திகரிக்கப் பாய்ந்தது. என் உயிர் உன்னை வாழ வைக்க அர்ப்பணிக்கப்பட்டது. நீ உன்னை மதிக்கவில்லை என்று எண்ணினாலும் என் பார்வையில் நீ மிகுந்த மதிப்புடையவனும் மதிப்புடையவளும்தான். ஏனெனில் உன் உள்ளம் என் ஆலயமாக இருக்கிறது. என் பிள்ளைகளே, இருள் சூழ்ந்த பாதையில் நடக்கும்போதும் நான் உனக்கு வெளிச்சமாக இருக்கிறேன். நீ விழுந்து கொண்டே போகிறாய் என்று நினைத்தாலும் என் கை உன்னை தாங்குகிறது. நீ ஓடுகிறாய், சோர்ந்து விழுகிறாய், ஆனாலும் நான் உன் பக்கத்தில் காத்திருக்கிறேன். ஒரு தாயின் மடியில் பிள்ளை பாதுகாப்பாக இருப்பது போல என் அன்பு உன்னை எப்போதும் பாதுகாக்கும். உலகம் உன்னிடம் நீதியை மறுத்தாலும் என் நீதியிலே உனக்கு நிம்மதி உண்டு. என் மகனே, நீ மலை போல பெரும் பிரச்சனையைச் சந்திக்கும்போது அச்சப்படாதே. நான் சொல்லுகிறேன், அந்த மலை உன் விசுவாசத்தால் அசையும். நீ நம்பிக்கையோடு என் நாமத்தை அழைக்கும் போது வானத்தின் சக்தி உனக்காகப் போராடும். ஏனெனில் நீ உன் பலத்தில் அல்ல, என் வல்லமையில் நிற்கிறாய். என் ஆவி உன்னுள் இருக்கிறது. அதனால் நீ பலவீனமாகத் தோன்றினாலும் உண்மையில் நீ வலிமையானவன். நீ உன் காயங்களை மறைக்க முயல்கிறாய், ஆனால் நான் உன் காயங்களையும் தெரிந்து கொள்கிறேன். அந்தக் காயங்களில் உனக்கு ஆறுதல் தரும் மருந்தாக நான் இருப்பேன். நீ உன் இரகசியங்களை யாருக்கும் சொல்ல முடியவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் செவிகள் உன் இருதயத்தின் அமைதியான கூச்சலையும் கேட்கின்றன. உன் மௌனமும் கூட என் பார்வையில் ஒரு பிரார்த்தனையாகிறது.
என் மகளே, நீ நிந்திக்கப்படும்போது அழுகிறாய். ஆனால் உனக்கு நினைவிருக்கட்டும், நான் உலகத்தால் நிந்திக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன். ஆனால் அதில் கூட நான் உன்னை மறக்கவில்லை. நான் தள்ளப்பட்டதால்தான் இன்று நீ உயர்த்தப்படுகிறாய். நான் நிராகரிக்கப்பட்டதால்தான் உனக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலை கிடைத்திருக்கிறது. நான் என் கிரியையை நிறைவேற்றினேன். இப்போது நீ என் வாக்குத்தத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நீ களைப்பாக இருந்தாலும் உன் சோர்வை என்னிடமே ஒப்படை. உன் சுமைகளை உன் தோள்களில் சுமந்து கொள்வதற்கு அல்ல, என் காலடியில் வைத்துவிடுவதற்குத்தான் நான் உன்னை அழைக்கிறேன். நீயே சுமக்க முடியாததை என் கரம் சுமக்க வல்லது. நீ நம்பிக்கை கொண்டு என்மேல் விட்டுவிட்டால் நான் உனக்கு ஓய்வையும் அமைதியையும் தருவேன். என் குழந்தையே, சில சமயம் நீ தனிமையோடு போராடுகிறாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று உணர்கிறாய். ஆனால் நினைத்துப்பார், அந்த இரவின் அமைதியில் கூட நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ என் குரலைக் கேட்கும்போது உன் உள்ளம் குளிர்ச்சியடையும். என் குரல் மெல்லிய தென்றல் போல உன் ஆன்மாவைத் தொட்டுத் தரும். அங்கே நீ உணருவாய், நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உலகம் உனக்கு கண்ணீர் கொடுத்தாலும் நான் உனக்கு சந்தோஷம் தருகிறேன். உலகம் உன்னை சங்கிலிகளில் பிணைத்தாலும் என் உண்மை உன்னை விடுதலை செய்கிறது. என் அன்பு எந்த கட்டுகளாலும் அடைக்க முடியாத ஆற்றல். அது நதியென ஓடி உன் வாழ்வை பாசத்தால் நிரப்பும். என் பிள்ளைகளே, என் வாக்குகள் என்றும் நிலைத்திருக்கின்றன. வானமும் பூமியும் கலைந்தாலும் என் வார்த்தை கலைவதில்லை. உன் வாழ்க்கை எத்தனை மாறினாலும் என் வாக்குத்தத்தம் மாறாது. நீ சிறியவனாக நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவன். நீ மறக்கப்பட்டதாக எண்ணினாலும் என் கரங்களில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு அழைப்பதுதான், என்னிடமே வா. உன் இதயத்தின் கதவைத் திற. நான் உள்ளே வந்து உன்னுடன் இரவுணவு உண்ணுவேன். நான் உன்னுடன் நடப்பேன், உன்னுடன் பேசுவேன், உன் ஆன்மாவை நிறைத்து விடுவேன். என் ஆவி உன்னுள் வழிநடத்தும். உன் பக்கத்தில் நிழல் போல அல்ல, உன் உள்ளே உயிரோட்டமாக இருப்பேன். நீ விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்போது நான் உன்னை உயர்த்துவேன். நீ வழிதவறும்போது என் கை உன்னை மீண்டும் திருப்புவேன். நீ பாவத்தில் விழும்போது என் கிருபை உன்னை மீண்டும் எழுப்பும். என் இரத்தம் உனக்காக பாய்ந்ததால் எந்தப் பாவமும் உன்னை கட்டிப்போட முடியாது. நான் உனக்காகவே இரட்சிப்பு. என் குழந்தையே, நீ என்மேல் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் உன் வாழ்வில் வானத்தின் ஆசீர்வாதங்கள் பொழிவது போல் பொழியும். நீ பரிசுத்தமான இதயத்தோடு என்மேல் விசுவாசிக்கும்போது நான் உன்னை புதிதாக ஆக்குவேன். உன் பழைய காயங்கள் மறைந்து புதிய சந்தோஷம் உன்னுள் எழும்.
உலகம் உன்னை சோதிக்கட்டும், ஆனால் என் கைகள் உன்னை தாங்கிக் கொள்ளும். அலைகள் உன்னை மூழ்கடிக்க முயன்றாலும் என் குரல் அமைதி, அமைதி என்று கட்டளையிடும். நான் உன் படகில் இருப்பதால் எந்தப் புயலும் உன்னை மூழ்கடிக்க முடியாது. நீ பயப்படுகிறாய், ஆனால் நான் சொல்கிறேன், அஞ்சாதே. நீ அறிந்து கொள், என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு பிரியாது. என் கிருபை உன் நாளையையும் காக்கும். என் ஒளி உன் பாதையை வெளிச்சமாக்கும். நீ என் சத்தியத்தில் நிலைத்தால் நீ எப்போதும் வெற்றியாளனாயிருப்பாய். ஏனெனில் நான் உன் ராஜா, உன் இரட்சகர், உன் நம்பிக்கை, உன் இயேசு. என் அன்பு குழந்தையே, உன் இதயம் சோர்ந்தபோது என் குரலைக் கேள். நீ வாழ்க்கையின் சுமைகளில் நொறுங்குகிறாய் என்று நினைக்கும் நேரத்தில் கூட என் வல்லமை உன் தோளில் தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் என் கரங்களில் நீ வலிமையானவன். உலகம் உன்னை சிறியவன் என்று சொன்னாலும் என் ராஜ்யத்தில் நீ பெருமைக்குரியவன். நான் உன்னை என் கண்மணியாகக் காக்கிறேன். நீ வறண்ட நிலத்தில் நடப்பது போல உணரும்போது என் ஆவி உன் ஆன்மாவுக்கு புது மழையாக வரும். அந்த மழை உன் சோர்வை துடைத்துவிட்டு புது உயிரோட்டத்தைத் தரும். உன் இதயத்தில் வாடிப்போன நம்பிக்கைகள் மீண்டும் மலர்ந்து நிற்கும். உன் கண்ணீர் விதைகளாக மாறி ஒருநாள் சந்தோஷத்தின் அறுவடை உனக்குத் தரப்படும். உன் கண்ணீரை வீணாக நான் அனுமதிப்பதில்லை. என் மகனே, நீ நீதியின் பாதையில் நடக்கும்போது தடைகள் வரலாம், ஆனால் அவை உன் வளர்ச்சிக்கான படிகள். உனக்கு எதிராகச் சொல்வோர் உன்னை கீழே தள்ள நினைக்கலாம், ஆனால் நான் அவர்களின் வார்த்தைகளையே உன்னை உயர்த்தும் காற்றாக மாற்றுவேன். நீ சோதனைகளில் விழுந்தாலும் அந்தச் சோதனைகளிலிருந்தே நம்பிக்கையின் ஆழமான பாடங்களைப் பெறுவாய். நீ இன்று புரியாமல் இருந்தாலும் நாளை அந்த சோதனையின் பயனைக் காண்பாய். என் மகளே, உன் இதயத்தில் அச்சம் உன்னை ஆட்கொள்கிறது. ஆனால் நினைவில் கொள், நான் உனக்கு அச்சத்தின் ஆவியைக் கொடுக்கவில்லை. நான் உனக்கு வல்லமையின் ஆவியையும் அன்பின் ஆவியையும் தெளிவான மனதையும் கொடுத்துள்ளேன். உன் கைகள் நடுங்கினாலும் என் கை உன்னை உறுதியாகப் பிடித்திருக்கிறது. உன் பாதை தெரியாமல் இருந்தாலும் என் ஒளி உன் காலடியில் விளக்காக இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல கதவுகள் மூடப்பட்டதைப் பார்த்து அழுகிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த மூடப்பட்ட கதவுகள் உனக்கு தீங்கல்ல. என் சித்தத்தால் நான் உனக்காக புதிய கதவுகளைத் திறக்கிறேன். நீ இழந்ததை நினைத்து கவலைப்படாதே. நான் உனக்கு அளிக்கப் போகிறதை இன்னும் பெரியதாக இருக்கும். என் வழிகள் உன் வழிகளுக்கு மேலானவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட உயர்ந்தவை. என் குழந்தையே, நீ உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று அழுகிறாய். ஆனால் உன்னை உண்டாக்கிய நான் உன் உள்ளத்தைக் காண்கிறேன். உன் மூச்சின் துடிப்பையும் உன் இருதயத்தின் துடிப்பையும் நான் அறிவேன். உன் எண்ணங்களை மற்றவர்களிடம் மறைக்கலாம், ஆனால் என் முன் அவை வெளிப்படையாக இருக்கின்றன.
நான் உன்னை தவறாகத் தீர்ப்பதில்லை. நான் உன்னை நியாயத்திலும் கருணையிலும் அணைக்கிறேன். உன் பயணத்தில் நீ தனியாகச் செல்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன் அருகே அடியடியாக நடந்து கொண்டிருக்கிறேன். நீ பாதையில் தடுமாறினாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்து அமரும்போது என் சாயலில் ஓய்வு பெறுவாய். என் ஆவி உனக்கு விசுவாசத்தின் இறக்கைகளைத் தரும். அந்த இறக்கைகளில் நீ புயலைக் கடந்து மேலே பறப்பாய். என் பிள்ளைகளே, உங்களுக்கு நான் சொல்லுவது, என் வார்த்தையை உங்கள் இதயத்தில் பதியுங்கள். என் வார்த்தை உயிரும் சக்தியும் ஆகும். என் வார்த்தை உங்கள் காயங்களை ஆற்றும் மருந்து. என் வார்த்தை உங்களை வழிநடத்தும் நட்சத்திரம். என் வார்த்தை உங்கள் ஆன்மாவுக்கு பால் தேன் போல இனிமையானது. நீ என் வார்த்தையில் நிலைத்தால் என் சத்தியம் உன்னை விடுதலை செய்கிறது. உலகம் உன்னிடம் பொய்களைச் சொல்கிறது, நீ முடியாது, நீ மதிப்பற்றவன், நீ மறக்கப்பட்டவன் என்று. ஆனால் நான் உன்னிடம் உண்மையைச் சொல்கிறேன். நீ எனக்குப் பிரியமானவன், நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நீ என் கைகளால் வடிவமைக்கப்பட்டவன். உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். என் இரத்தத்தின் விலையிலே வாங்கப்பட்டவன் நீ. என் குழந்தையே, நீ பாவத்தில் விழுந்தாலும் அங்கேயே சிக்கிக் கொள்ள வேண்டாம். நான் உன்னை எழுப்பத் தயாராக இருக்கிறேன். உன் மனம் மனந்திரும்பினால் என் கரம் உன்னை மன்னிப்பின் வெளிச்சத்தில் குளிப்பாட்டும். என் இரத்தம் உன் பாவங்களை அழித்துவிடும். உன் கடந்த காலம் உன்னை அடிமைப்படுத்த முடியாது. ஏனெனில் நான் உனக்கு புது தொடக்கத்தை அளிக்கிறேன். என் கிருபை தினமும் புதியது. உன் கனவுகள் உடைந்து போனதாக நினைக்கிறாய். ஆனால் நான் உன் வாழ்வின் திட்டங்களை இன்னும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தில் விதைத்த நற்சிந்தனைகள் வேரூன்றிப் பழமிடும். நீ சோர்ந்து கைவிட நினைத்தாலும் நான் சொல்கிறேன், கைவிடாதே. என் காலத்தில் எல்லாம் நன்கு நடைபெறும். காத்திருப்பு உனக்குப் பாரமெனத் தோன்றலாம். ஆனால் அது உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. என் மகனே, உன் வாழ்வில் வலியைக் காணும்போது அது வீணாக இல்லை. அந்த வலி உன்னை பரிசுத்தமாக்குகிறது. அது உன் இதயத்தை என்னிடமே நெருங்கச் செய்கிறது. உன் கண்ணீர் என் சிங்காசனத்தின் முன் ஒரு பலியென கருதப்படுகிறது. உன் நொறுங்கிய இதயம் என் கண்களில் மிக மதிப்புடையது. நான் நொறுங்கிய மனதை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். என் மகளே, நீ இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும்போதும் அஞ்சாதே. என் கம்பும் என் கோலும் உன்னை தாங்கும். அந்த பள்ளத்தாக்கு உன்னை விழுங்காது. அது உன்னை உயர்ந்த பசுமை மேய்ச்சல் நிலத்திற்குக் கொண்டு செல்லும் வழிதான். நான் உனக்கு உயிரின் நீரை அளிப்பேன். அந்த நீரை நீ குடித்தால் உனக்கு தாகம் இருக்காது. உன் ஆன்மா நிரம்பி வழியும். என் பிள்ளைகளே, என் ராஜ்யம் இந்த உலகத்தின் ராஜ்யம் போலல்ல. உலகம் சக்தியிலும் செல்வத்திலும் பெருமைப்படுகிறது. ஆனால் என் ராஜ்யம் தாழ்மையிலும் அன்பிலும் நிலைக்கிறது. உலகம் உன்னை அடிமைப்படுத்த நினைத்தாலும் என் உண்மை உன்னை விடுதலை செய்கிறது. உலகம் உனக்கு தற்காலிக மகிழ்ச்சியைத் தரலாம், ஆனால் என் சாந்தி என்றென்றும் நிலைத்திருக்கும். உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் வாக்குறுதி நிலைத்திருக்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் மேய்ப்பன், நீ என் ஆட்டுக்குட்டி. நான் உன்னை பசுமை நிலத்துக்கு நடத்துவேன். உனக்கு ஓய்வு தேவைப்பட்டால் என் சாயலில் நீ ஓய்வைப் பெறுவாய். உன் எதிரிகள் உன்னைச் சுற்றினாலும் நான் உனக்காக அங்கே மேஜையை அமைப்பேன். என் எண்ணெய் உன் தலையில் ஊற்றப்படும். உன் பானம் நிரம்பி வழியும். என் குழந்தையே, உன் வாழ்வு ஒரு போர்க்களம் போல இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், இந்த போராட்டம் உன் பலத்தில் அல்ல, என் வல்லமையில் வெல்லப்படும். உன் கவசமாக நான் இருக்கிறேன். உன் கேடயமாக நான் இருக்கிறேன். உன் வாளாக என் வார்த்தை இருக்கிறது. நீ என் நாமத்தில் நிற்கும்போது எந்த ஆயுதமும் உன்னை வெல்ல முடியாது. என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் பிறந்த நாளிலிருந்தே நான் உன்னோடு இருந்தேன். உன் முதல் மூச்சும் என் பார்வையில் மதிப்புடையது. உன் சிறு வயதில் உன் அடி எடுத்து வைத்தபோது என் இதயம் மகிழ்ந்தது. நீ வளர்ந்தபோது உன் விழுதல்களிலும் நான் இருந்தேன். உன் வாழ்நாள் முடியும் வரை என் கரம் உன்னைத் தாங்கும். நீ உன் வாழ்வின் முடிவை அஞ்சுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அஞ்சாதே. நான் உயிரும் உயிர்த்தெழுதலுமாக இருக்கிறேன். என்னை நம்புகிறவன் சாவினாலும் வாழ்வான். நீ இந்த உலகில் எவ்வளவு நாட்கள் வாழ்ந்தாலும் என் ராஜ்யத்தில் உனக்கு கிடைக்கும் வாழ்க்கை என்றென்றும் இருக்கும். அது முடிவில்லா மகிழ்ச்சி, முடிவில்லா அமைதி. என் குழந்தையே, உன் உள்ளம் தளராதபடி என் அன்பில் நிலைத்திரு. என் குரலைக் கேட்டு நடந்தால் உன் வாழ்வு ஆசீர்வாதத்தின் ஓட்டமாகும். நான் உன்னை அழைக்கிறேன், என்னோடு நட. என் அன்பில் நிலைத்து என் சத்தியத்தில் வாழ்ந்து என் கிருபையில் உறுதியாயிரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் இயேசு, உன் இரட்சகர், உன் ராஜா, உன் நித்திய நண்பன். என் அன்புக் குழந்தையே, என் குரலைக் கேட்டு உன் உள்ளம் சாந்தியடையட்டும். நீ வாழ்க்கையின் பாரத்தால் சோர்ந்து போகும் வேளைகளில் கூட என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ உன் பலவீனத்தில் உன்னை மதிப்பில்லாதவனாக நினைத்தாலும் என் பார்வையில் நீ விலையுயர்ந்தவன். நான் உன்னை என் இரத்தத்தின் விலையிலே வாங்கினேன். அதனால் உன்னை யாராலும் அபகரிக்க முடியாது. உலகம் உன்னிடம் வஞ்சனை செய்தாலும் என் சத்தியம் ஒருபோதும் வஞ்சிக்காது. மனிதர்கள் உன்னை விட்டு சென்றாலும் நான் உன்னை விட்டுப் போக மாட்டேன். நான் உனக்கு வாக்குக் கொடுத்துள்ளேன். உன் நாட்களின் முடிவு வரை உன்னோடு இருப்பேன். அந்த வாக்கு வானம் குலுங்கினாலும் மாறாது. நீ தாழ்ந்த இடத்தில் இருந்தாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். நீ இருள் சூழ்ந்த பாதையில் நடந்தாலும் என் ஒளி உனக்கு வழிகாட்டும்.
நீ உன் ஆன்மாவின் சத்தத்தைக் கேட்காமல் உலகின் சத்தத்தில் மூழ்குகிறாய். ஆனால் நான் உனக்கு மெல்லிய குரலில் பேசுகிறேன். அந்தக் குரலைக் கேட்பவன் என் ஆடாக இருக்கிறான். என் ஆடுகள் என் குரலை அறிகின்றன. அவர்கள் என்னைத் தொடர்ந்து நடக்கிறார்கள். நான் அவர்களுக்கு வாழ்வின் நீரைக் கொடுக்கிறேன். அவர்கள் ஒருபோதும் அழிவதில்லை. என் கரங்களிலிருந்து யாரும் அவர்களை பறிக்க முடியாது. என் மகனே, நீ உன் வாழ்வின் பல கேள்விகளுக்கு விடை தேடுகிறாய். ஏன் இப்படி நடந்தது? ஏன் எனக்கு இத்தனை வலி? ஏன் மற்றவர்கள் அமைதியாய் வாழ நான் மட்டும் கண்ணீரோடு இருக்கிறேன் என்று கேட்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு துளியிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. உன் கண்ணீரில் கூட என் திட்டம் உள்ளது. நீ இன்று புரியவில்லை, ஆனால் நாளை புரிந்து கொள்வாய். அந்த நாளில் நீ சொல்லுவாய், கர்த்தரின் கிருபை மிகுந்தது. என் மகளே, நீ உன் முகத்தை மறைத்து அழுகிறாய். யாருக்கும் தெரியாமல் இரவின் இருளில் சுமையோடு துயரப்படுகிறாய். ஆனால் என் கண்கள் அந்த இருளையும் தாண்டி உன்னை நோக்குகின்றன. உன் துயரத்தின் ஆழத்தையும் என் இதயம் உணர்கிறது. என் கரங்கள் உன்னை அணைக்கின்றன. என் ஆவியானவர் உன் ஆவியோடு இணைந்து உனக்கு ஆறுதல் தருகிறார். நீ உன்னையே மறந்துவிட்டதாக நினைத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. நீ உன் வாழ்வின் பாதையில் பல தடைகள் சந்தித்தாய். சில சமயம் விழுந்தாய், சில சமயம் சிக்கினாய், சில சமயம் உன் சக்தியை முழுவதும் இழந்தாய். ஆனால் நினைவு கொள், உன் விழுதல்களிலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ எழ முடியாமல் இருந்த நேரத்தில் நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். நீ அடையாளம் காணாமல் நடந்தாலும் என் அடிகள் உன் அருகே இருந்தன. என் பிள்ளைகளே, உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, என் அன்பில் நிலைத்திருங்கள். என் அன்பு எல்லாவற்றையும் தாங்குகிறது. என் அன்பு எல்லாவற்றையும் மன்னிக்கிறது. என் அன்பு உங்களுக்கு எந்த கட்டுகளையும் உடைக்கும் சக்தியைத் தருகிறது. உலகம் உங்களை அடைக்க முயன்றாலும் என் அன்பு உங்களை விடுதலை செய்கிறது. அது பாறைகளையும் உடைக்கும் ஆற்றலுடையது. அது பாலைவனத்தையும் பசுமையான தோட்டமாக மாற்றும் ஆற்றல் கொண்டது. உலகம் உங்களிடம் சந்தோஷம் என்று சொல்வது தற்காலிகம். அது ஒரு நாள் வாடிவிடும் மலரைப் போன்றது. ஆனால் நான் உங்களுக்குத் தரும் சந்தோஷம் என்றென்றும் நிலைத்திருக்கும். அந்த சந்தோஷம் எந்த புயலாலும் குலைக்கப்படாது, எந்த இருளாலும் மூடப்படாது. என் சாந்தி உங்களின் இதயத்தை நிரப்பும். அது உங்கள் சிந்தனைகளை காக்கும். அது உங்கள் ஆவியை வலிமையாக்கும். என் மகனே, நீ உன் வாழ்க்கையின் முடிவுகளை எடுக்கும்போது குழம்புகிறாய். எந்த வழி சரி, எந்த முடிவு நல்லது என்று சிந்திக்கிறாய். ஆனால் என் குரலைக் கேட்பவன் தவறாது. நான் உன் மேய்ப்பன். நான் முன்னே சென்று வழிகாட்டுகிறேன். என் குரலை அடையாளம் காண்பவன் பாதுகாப்பாக நடப்பான். நான் உன்னை வஞ்சிக்கும் வழியில் நடத்த மாட்டேன். என் வழிகள் வாழ்வைத் தரும் வழிகள். என் மகளே, உன் உள்ளம் புண்பட்டிருக்கிறது. நம்பிக்கையுடன் வைத்திருந்தவர்களால் நீ காயப்படுத்தப்பட்டாய். உன் நம்பிக்கை உடைந்து போயிற்று. ஆனாலும் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், என்னை நம்பு. என் அன்பு ஒருபோதும் சிதையாது. என் வார்த்தை ஒருபோதும் மாறாது. என் வாக்குறுதி ஒருபோதும் உடையாது. நான் உனக்கு நம்பிக்கைக்குரியவன். என் பிள்ளைகளே, சோதனைகள் வருவது உங்களுக்கு அச்சமளிக்க வேண்டியதல்ல. சோதனை உங்களை அழிக்க அல்ல, உங்களை வலிமைப்படுத்தவே வருகிறது. சுத்திகரிக்கப்படாத தங்கம் பாழாய்ப்போகும். ஆனால் நெருப்பில் சுத்திகரிக்கப்படும் தங்கம் பிரகாசிக்கும். அதுபோல உங்கள் விசுவாசமும் சோதனைகளில் சுத்திகரிக்கப்படும். அதன் பிறகு அது இன்னும் வலிமையானதாக, இன்னும் நிலையானதாக இருக்கும். நீ உன் எதிரிகளைப் பார்த்து அஞ்சுகிறாய். அவர்கள் வலிமையானவர்கள் போலத் தோன்றுகிறார்கள். ஆனால் நினைவில் கொள், அவர்களுடைய வல்லமை தற்காலிகம், என் வல்லமை என்றென்றும். அவர்கள் உன்னை தாக்க முயன்றாலும் என் கரம் உன்னை தாங்கும். உன் எதிரிகளின் வாள் உன்னை தாக்காது. அவர்களின் வஞ்சனை உன்னை குலைக்காது. ஏனெனில் என் கண்கள் உன்னை கவனித்துக் கொள்கின்றன. என் மகனே, உன் கைகள் சோர்ந்திருக்கலாம், உன் கால்கள் தடுமாறியிருக்கலாம். ஆனாலும் என் ஆவி உனக்கு புதிய வலிமையைத் தரும். கழுகு போல நீ மேலே பறப்பாய், சோர்வில்லாமல் ஓடுவாய், தடுமாறாமல் நடப்பாய். என் வல்லமை உனக்குள் வெளிப்படும். உன் பலவீனத்தில்தான் என் வல்லமை பூரணமாகும்.
என் மகளே, நீ உன் வாழ்வில் அழிந்துவிட்ட கனவுகளை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் நான் உனக்காக வைத்துள்ள திட்டங்கள் இன்னும் நிறைவேறவில்லை. நான் உன்னை அழிவுக்கு அழைக்கவில்லை, நம்பிக்கையுள்ள எதிர்காலத்திற்கு அழைக்கிறேன். உன் இதயத்தில் விதைக்கப்பட்ட கனவுகள் மறைந்துவிடவில்லை. என் காலத்தில் அவை மலர்வதற்காக காத்திருக்கின்றன. என் பிள்ளைகளே, உங்களுக்கு நான் தர விரும்புவது வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை. இரட்சிப்பு உங்களுக்காக, சுதந்திரம் உங்களுக்காக, கிருபை உங்களுக்காக. நீங்கள் என் பேரில் வாழ்ந்தால் உங்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒளியாய் இருக்கும். உங்கள் வார்த்தைகள் ஆறுதலாய் இருக்கும். உங்கள் செயல்கள் சாட்சியாய் இருக்கும். உலகம் உங்களை பார்த்து என் அன்பை அறிந்து கொள்வது. உலகம் உங்களை சிரிக்கட்டும், கிண்டலிடட்டும். ஆனால் என் நாமத்தில் நிற்கும் உங்களுக்கு வானத்தில் பெரும் பலன் இருக்கிறது. பூமியில் உங்களைச் சோதித்தாலும் வானத்தில் உங்களுக்கு கிரீடம் காத்திருக்கிறது. அந்த கிரீடம் அழியாதது. அந்த மகிமை என்றென்றும் நிலைத்திருக்கும்.
என் குழந்தையே, உன் வாழ்வை முழுவதும் என்னிடம் ஒப்படை. உன் இதயத்தை முழுவதும் எனக்குத் தா. பாதி மனதோடு அல்ல, முழு மனதோடு என்னை நேசிப்பாயானால் உன் வாழ்வு ஆசீர்வாதத்தின் ஓட்டமாகும். நான் உன்னைத் தாங்குவேன். நான் உன்னை நடத்துவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ அஞ்சாதே, நீ சோர்ந்து போகவில்லை. உன் ஆன்மாவை நான் புதிதாக்குகிறேன். உன் நாள்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் கைக்கொள்கிறேன். உன் வாழ்வை நான் என் சித்தத்தின்படி நடத்துகிறேன். நீ என் அருகிலிரு. நான் உன் இயேசு, உன் இரட்சகர், உன் கர்த்தர், உன் நித்திய நண்பன்.
என் அன்புக் குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் இன்னும் பல கேள்விகளோடு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் நாளையைக் குறித்து உன் மனம் குழம்புகிறது. என் வாழ்வின் பயணம் எங்கு செல்லும்? என்னுடைய வழி எது? என்னால் உண்மையில் சமாதானமாக வாழ முடியுமா என்று உன் இதயம் எனக்குச் சத்தம் போட்டு கேட்கிறது. நான் உனக்கு சொல்லுகிறேன், அச்சப்படாதே, நம்பிக்கை இழக்காதே. நான் உன் வழி, நான் உன் சத்தியம், நான் உன் வாழ்க்கை. நீ என்னிடமே நெருங்கினால் உன் பாதை வெளிச்சமாகும். நீ உன் உள்ளத்தில் உன்னை குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நினைத்து நீ வருந்துகிறாய். நான் ஏன் அப்படி செய்தேன்? என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிதறிப் போயிற்று என்று கேட்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ உன் பாவங்களை நினைத்து துயரப்படுவது வீணல்ல. அது மனந்திரும்பலின் கதவைத் திறக்கிறது. என் கிருபை உன் தவறுகளை மூடுகிறது. என் இரத்தம் உன் பாவங்களை அழிக்கிறது. என் மன்னிப்பு உன் ஆன்மாவுக்கு சுதந்திரத்தைத் தருகிறது. என் மகனே, உன் இரவுகள் கண்ணீரால் நிரம்பியிருக்கலாம். உன் நாட்கள் கவலையால் மூடப்பட்டிருக்கலாம். ஆனாலும் என் கிருபை உனக்கு ஒவ்வொரு காலை புதியதாக உதயமாகிறது. சூரியன் ஒளிர்வது போல என் கருணை உன் வாழ்வில் தினமும் புது ஒளியைத் தருகிறது. இரவு கண்ணீரில் முடிந்தாலும் காலை சந்தோஷம் வரும். நான் உன்னை இரவின் இருளில் விட்டுவிட மாட்டேன். நான் உனக்கு எப்போதும் ஒரு புதிய விடியலை அளிக்கிறேன். என் மகளே, உன் வாழ்வின் பயணத்தில் நீ உன்னை தனிமையில் விட்டுவிடப்பட்டவள் என்று நினைக்கிறாய். ஆனால் என் குரலைக் கேள். நான் உன்னை என் கரங்களில் சுமந்திருக்கிறேன். நீ கடந்த காலத்தில் எத்தனை முறை விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொண்டிருக்கின்றன. நீ நினைப்பது போல நீ ஒருபோதும் தனியாக நடக்கவில்லை. உன் பாதையில் என் அடிகள் இருந்தன. உன் இருளில் என் ஒளி இருந்தது. உன் சோர்வில் என் ஆறுதல் இருந்தது. என் பிள்ளைகளே, உங்களுக்கு நான் வாக்குக் கொடுக்கிறேன். என் சாந்தி உங்களை நிரப்பும். அந்தச் சாந்தி உலகம் தரும் சாந்தி அல்ல. அது ஆழ்ந்த நிலையான சாந்தி. புயலின் நடுவிலும் உங்கள் இதயம் அமைதியாக இருக்கும். எதிரிகள் உங்களை துரத்தினாலும் உங்களின் ஆன்மா கலங்காது. ஏனெனில் என் சாந்தி உங்களுக்குள் வேரூன்றி நிற்கிறது. உலகம் உங்களை மதிக்காமல் போகலாம். மனிதர்கள் உங்களை தள்ளிவிடலாம். ஆனாலும் நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். நான் உங்களை என் பிள்ளைகளாக்கினேன். நான் உங்களை என் ராஜ்யத்தில் வைத்துள்ளேன். நீங்கள் எனக்கு சொந்தமானவர்கள். உங்களின் பெயர் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளது. உங்களின் வாழ்வு என் கண்களில் விலையுயர்ந்தது. என் மகனே, நீ உன் வாழ்க்கையில் பலமுறை நான் முடியாது, நான் பலவீனன் என்று சொல்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பலவீனத்தில் இருக்கும்போதுதான் என் வல்லமை பூரணமாகிறது. உன் ஆற்றலால் அல்ல, என் வல்லமையால் நீ முன்னேறுவாய். நீ எதையும் தனியாகச் செய்ய வேண்டியதில்லை. உன் கையை நீட்டி என்மேல் நம்பிக்கை வைத்தால் நான் உன்னை நடத்துவேன்.
என் மகளே, உன் இதயத்தின் கனவுகள் இன்னும் நிறைவேறவில்லை என்று நீ வருந்துகிறாய். ஆனால் என் காலத்தில் எல்லாம் அழகாக நிறைவேறும். என் திட்டங்கள் உனக்காக இன்னும் செயல்படுகின்றன. உன் வாழ்வின் பாதையை நான் வரைந்திருக்கிறேன். அந்தப் பாதையில் உனக்கு நம்பிக்கையுடன் நடக்கத் தேவையான வல்லமையை நான் தருகிறேன். நீ என் சித்தத்தில் நிலைத்தால் உன் கனவுகள் என் திட்டங்களோடு சேர்ந்து அழகாய் நிறைவேறும். என் பிள்ளைகளே, சில சமயம் உங்களுக்கு வரும் சோதனைகள் மிகப்பெரியதாகத் தோன்றும். அந்த சோதனைகள் உங்களை அழிக்க அல்ல, உங்களை வளர்க்க. என் நெருப்பில் சுத்திகரிக்கப்பட்ட தங்கம் போல உங்கள் வாழ்க்கையும் சோதனைகளில் சுத்தமாகும். சோதனை உங்களுக்கு வலியைத் தரலாம், ஆனால் அந்த வலி உங்களை புது ஆளாக்கும். அது உங்களின் ஆன்மாவை வலிமையாக்கும். அது உங்களை எனக்கு நெருக்கமாக்கும். உலகம் உங்களுக்கு பொய்களைச் சொல்கிறது. நீ மறக்கப்பட்டவன், உனக்கு எதிர்காலம் இல்லை, உன் வாழ்க்கை வீணானது என்று. ஆனால் நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு பிரியமானவர்கள். உங்களுக்காக நல்ல திட்டங்கள் வைத்துள்ளேன். உங்களின் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் எனக்குள் இருக்கும் வரை உங்கள் எதிர்காலம் நம்பிக்கையோடு இருக்கும். என் மகனே, நீ உன் சுமைகளைச் சுமந்து சோர்ந்து போகிறாய். ஆனால் நான் உனக்கு அழைக்கிறேன், உன் சுமையை என் காலடியில் வை. உனக்கு பாரமாக இருக்கும் அனைத்தையும் என்னிடம் ஒப்படை. நான் உனக்கு ஓய்வையும் அமைதியையும் தருவேன். நீ உன் சுமைகளை தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை. என் சுமை இலகுவானது, என் பாரம் மென்மையானது. என் மகளே, நீ உன் வாழ்க்கையில் உன்னை யாரும் நேசிக்கவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் என் அன்பை நினைவில் கொள். என் அன்பு சிலுவையில் வெளிப்பட்டது. நான் உனக்காக என் உயிரைத் தந்தேன். என் அன்பு ஒருபோதும் குறையாது. அது என்றென்றும் நிலைத்திருக்கும். நீ எங்கு சென்றாலும் என் அன்பு உன்னைத் தொடரும். நீ என்னை விட்டு ஓடியாலும் என் அன்பு உன்னை அடைந்து சேரும். என் பிள்ளைகளே, என் வார்த்தையை உங்கள் இதயத்தில் பதியுங்கள். என் வார்த்தை உயிரும் சக்தியும் ஆகும். அது உங்களை வழிநடத்தும். அது உங்களை பாதுகாக்கும். அது உங்களுக்கு நம்பிக்கையையும் வலிமையையும் தரும். என் வார்த்தை உங்களின் பாதைக்கு விளக்காகும். இருளின் நடுவிலும் என் வார்த்தை உங்களை வெளிச்சத்துக்குக் கொண்டு செல்லும். உலகம் உங்களை தள்ளிவிடலாம். மனிதர்கள் உங்களை மதிக்காமல் போகலாம். ஆனால் நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் வாக்குறுதி நிலைத்திருக்கிறது. என் கரம் உங்களை தாங்குகிறது. என் ஒளி உங்களை வழிநடத்துகிறது. என் கிருபை உங்களை மூடிக்கொள்கிறது. என் குழந்தையே, நீ உன் வாழ்வின் பாதையைப் பற்றி அஞ்சுகிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், அஞ்சாதே. நான் உன் முன்னே நடக்கிறேன். நான் உன் பின்புறமும் காக்கிறேன். நான் உன் வலப்புறமும் இடப்புறமும் இருக்கிறேன். நான் உன்னைச் சுற்றி நிழலாக காத்திருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சோர்ந்தபோது என் ஆவி உனக்கு புதிய வலிமையைத் தருவான். நீ பயப்படும்போது என் சாந்தி உன் இதயத்தை நிரப்பும். நீ விழும்போது என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழும்போது என் இதயம் உன் கண்ணீரோடு இணைந்து துடிக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வு எத்தனை சோதனைகளிலும் சென்றாலும் என் கிருபை உனக்குப் போதுமானது. என் சக்தி உன்னில் வெளிப்படும். என் சத்தியம் உன்னை தாங்கும். என் அன்பு உன்னை நிரப்பும். நீ என் அருகில் இரு. நான் உன் இயேசு, உன் இரட்சகர், உன் ராஜா, உன் நித்திய நண்பன்.